ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகருக்கு பிடிச்ச மோதகம் ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துக்குவோம். பேன் சூடாகிருக்கு. அரிசி நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதில் போட்டுக்குவோம். வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அரிசியும் பருப்பையும் வறுத்து எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு லேசாக கலர் மாதிரி வரும்போது எடுத்துக்குவோம். எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். ரவா பதத்துக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ரவா பதத்துக்கு அரைச்சிருக்கேன். பார்த்தாலே தெரியும் கொர கொரப்பாக. வந்து தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு சட்டியில் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணியில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்குவோம். அரைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பை அதில் சேர்த்துக்குவோம். நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டு வேகிற வரைக்கும் நல்லா மூடி வச்சுருவோம் ஒரு நிமிஷம். எடுத்து பார்ப்போம். தண்ணியெல்லாம் வத்திருச்சு, நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் மூடி வச்சிடக்கூடாது, அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா பிடிச்சிரும் அடியில். இப்போ நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இல்லை ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து சுத்தமான வெல்லமாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தூசி இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிடணும். இது கூட திருகி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா வெந்து தண்ணி எல்லாமே கரெக்டான அளவில் வந்துடுச்சு. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லாமே எடுத்து அளந்து போட்டுக்கிட்டோம்னா கரெக்டான அளவில் வரும். இது வந்து வெல்லம் எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட குறைய வேணும்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. இது ஆறட்டும். ஆறினோடனே கொழுக்கட்டை பிடிச்சிக்குவோம். நல்லா ஆறிடுச்சு. கையில் வந்து நெய்யில் தடவிட்டு அதை வந்து எடுத்து நல்லா அந்த மாதிரி உருண்டையாக கூட உருட்டிக்கலாம். அச்சு இருந்துச்சுன்னா அச்சுலையும் நெய் தடவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லா மாவுலையும் செஞ்சுக்குவோம். இந்த மாதிரி கொழுக்கட்டை எல்லாத்துலேயும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த இட்லி தட்டை வேகிட்டு நெய் தடவிட்டேன் இட்லி தட்டில். அதை வந்து மேலே வச்சுக்குவோம்.
மூடி வச்சுருவோம். 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடும். மோதகம் வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்குவோம். பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மாவு ரெடி பண்ணிட்டா ஈஸியாக செஞ்சிடலாம் டக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கொழுக்கட்டை. இதை தான் பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் ரொம்ப ஃபேமஸ் இந்த கொழுக்கட்டை. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.